எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. இந்த கோயில்ல சண்டை போட்டா H R and C உள்ள கொண்டு போயிடலாம். அதனாலதான் சில கோயில்ல பாத்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக Dravida Munnetra Kazhagam upper caste lower caste இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான்சென்ஸ் எல்லாம் இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ. சோ கவர்மெண்ட் இருக்கணும், ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, சால்வ் பண்ணுவோம். அது போன்று எங்கேயும் H R and C நடத்தாது சார். சார் கர்நாடகா H R and C வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும் நாங்க இல்ல சார். பட் இங்க இருக்கக்கூடிய H R and C மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு. பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்துல நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்க சொன்னோம் H R and C நம்ம எடுத்துருவோம் சார். இன்னைக்கு எதற்காக நாம் H R and C வேண்டாம் என்று சொல்லுகின்றோம்? ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் H R and C அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க. இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் H R and C போகணும். செகண்ட் வரலாம் சார், எப்படி அதை சரி பண்ண போறோம், what is the alternative நான் ஷேர் பண்றேங்க சார். கோயில் யாருகிட்ட போகணும்? இன்னைக்கு சென்னையில காளிகாம்பாள் கோயில் உதாரணமா எடுத்துக்கலாம் sir. It's very famous temple. Kalikambal கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம். இப்ப காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம்? விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம். இப்ப காளிகாம்பாள் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும். So everybody will vote. எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க. ஏன்னா first right of the temple belongs to community. அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க. எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா every temple is like this. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப ஆறு ட்ரஸ்டி தேர்ந்தெடுத்தாச்சு சார். இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறாங்க. So chairman will come and sit. So இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா it belongs to a particular community. அதனாலதான் சில கோயில்ல பாத்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக Dravida Munnetra Kazhagam upper caste lower caste இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான்சென்ஸ் எல்லாம் இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ, எத்தனையோ கோயில்ல பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட், என்னை பொறுத்த வரைக்கும் there is nothing called upper caste and lower caste. இதை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு. அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும். சோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க ஐயா. ஒரு காளிகாம்பாள் கோயிலை உதாரணமா சொல்றேன். ஒரு சேர்மன் வந்துடுறாங்க. அரசு கம்ப்ளீட்டா கோயிலிருந்து வெளியே வந்துடணுமா? அப்படி இருக்க முடியாது சார். ஆனா ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும். அது எந்த லெவல் இருக்கணும்? இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை, சேர்மனால் ஒரு முடிவு எடுக்க முடியல, அல்லது they want a grant from a government. ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல என்டோமெண்ட் இருக்கு சார். நீங்க பாத்தீங்கன்னா state list, union list, concurrent லிஸ்ட்ல என்டோமெண்ட்ங்கிற வார்த்தை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு.
ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் பொழுதே நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்டோமெண்ட்டை கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க. சார் கவர்மெண்ட் இருக்கணும், ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய பல வேலையில ஒரு கோவில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட், ஒரு லேண்ட் பிரச்சனை, அதை திரும்ப ரீக்ளைம் பண்றாங்க, கோர்ட்டுக்கும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை, தாசில்தார் லெவல்ல இதை போன்ற அலுவல ஆபீசர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி. ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார்? எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. இந்த கோயில்ல சண்டை போட்டா ஹெச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம். இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார்? இப்ப திமுக குலதெய்வம் கோயில் எங்கெல்லாம் சண்டையா உள்ள ஹெச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு. நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா, உனக்கு ரெண்டே செட் ஆலியா, அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு. ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க, ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, சால்வ் பண்ணுவோம். அது போன்று எங்கேயும் ஹெச்ஆர்என்சி நடத்தாது சார். சண்டையா ஒரு குரூப் நேரா ஹெச்ஆர்என்சி போய் பெட்டிஷன் போடுறாங்களா, ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேரா போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆபீசர் போட்டுருவாங்க சார். இது வந்து நாங்க ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார், நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்துல நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்க சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம். So temples have to go back to the community to sustain itself. இல்ல temple சஸ்டைன் ஆகாதுங்க சார். இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரெண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும். Administrative cost twelve percent, auditing cost six percent, eighteen percent. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டீ செலவுக்கு அவங்க போடுற சென்னையில போடுற மீட்டிங் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்கு காட்டியிருப்பான். இன்னோவா கார் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிள்ல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங்ல இல்ல, that is missing, that is missing. பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிர்தம் temple விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிர்தத்தை வித்துக்கிட்டு இருந்தாங்க just last week. So Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா the second cos one, உன் வேலையை நீ சரியா செய்யல, அதனால நீ வெளியே போயிடணும். இது option number one, cost number one. Cost number two, உன் வேலையை நீ தப்பா பண்ற, இன்எஃபிஷியன்டா பண்ற. நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற, திரி எங்கிருந்து வாங்குற, எங்க போய் வாங்கின, இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர்என்சி ஒரு காசு அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார். இப்ப மூன்றாவது, இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர்என்சி எடுத்துட்டோம், டசன்ட் மீன் கவர்மெண்ட்டுக்கு அங்க கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம் இல்ல sir. Government still has got a control at the tahsildar level. The government still has got control at collector level. ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு செக்குலர் லேண்ட்ல ஒரு மண்ணில் இருக்கு. அவங்களுக்கு கண்ட்ரோல் எங்க? When there is a dispute, when there is a court procedure, when there is a land issue, when there is a land procedure, எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் ஹெச்ஆர்என்சி எடுக்கணும்? கர்நாடகால ஹெச்ஆர்என்சி இருக்கு, ஏன் ஏன் அண்ணாமலை என்ன கர்நாடகாவை பத்தி பேசல சார்? கர்நாடகா ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும் நாங்க இல்ல சார்.
பட் இங்க இருக்கக்கூடிய H R and C மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு. நீங்க H R and C act வரும் பொழுது யாராச்சும் டைம் இருக்கிறவங்க தமிழ்நாடு அசம்பிளியில கம்யூனிஸ்டுக்கும் அப்ப காங்கிரஸுக்கும் நடந்த டிபேட்டை நீங்க பார்க்கணும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நைன்டீன் பிப்டிஸ்ல H R and C act வந்த பொழுது இதை கம்யூனிஸ்ட் எதிர்த்தாங்க, கம்யூனிஸ்ட் அப்போஸ் பண்ணாங்க. ஆஃப் ஆல் பீப்புள் தமிழ்நாட்டுக்கு H R and C act வரக்கூடாது. தென் தே ப்ராமிஸ்ட், இல்ல இல்ல H R and C will only aid and regulate. ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணி தான் H R and C act தமிழக சட்டமன்றத்துல பாஸ் ஆச்சு. ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா H R and C தமிழ்நாட்டுல இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட்னு சொல்ல முடியுமா சார்? இல்லை, இல்லை. வன்மம் அவங்களுக்கு இருக்கு. ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க. குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் இஷ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸை பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க. அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால்தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும், டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும், அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம். இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார், திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருகபெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறதுக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி. ஆனா இன்னைக்கு திருத்தணியில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பார்க்கணும்னா இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும். யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு, நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம்? Sir the fundamental concept of temple itself is defeated. Temple வந்து first right belongs to that locality. அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட். நாமெல்லாம் டூரிஸ்ட். நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேன்னா சார், நான் யாராக இருந்தாலும் my right is secondary to the people of Tiruttani. அது பீப்புள் திருத்தணில யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும், எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு. இதை உடைப்பதற்கு எந்த ஹெச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்லை சார். இது மூன்றாவது பெரிய பிரச்சனை. ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை. நான்காவது பிரச்சனை, இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார்? temple இவ்வளவு பணம் வருது, அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முன்னூறு கோடி முன்னூத்தி நாற்பது கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க. டெம்பிளை சுத்தி எப்படி இருக்கு sir? The sewage very bad. டெம்பிளுக்கு வர்ற பக்தாதிகளுக்கு absolutely zero facility. Stray bulls எல்லா இடத்துலயும் இருக்கும், ஸ்மெல் எல்லா இடத்துலயும் இருக்கும், சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும். கடவுள் என்ன சார் பாவம் பண்ணாரு? கடவுள் பேர்ல காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம்? அதனால திரும்ப உள்ளூர்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் பொழுது use a certain percentage of money for the development of that region. திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும். மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க, give them better roads. Tiruttani லாட்ஜில் தள்ளுவாங்க, give them better lodges. அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப் பண்ணிட்டு a certain percentage you contribute to the state coffer.
அதுல நீங்க எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணுங்க. So it's a very complex question sir. ஆனா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. இந்த மாதிரி லைன்ல போகணும், கம்யூனிட்டி ஓரியன்டா போகணும், அந்த ஊர் ஓரியன்டா போகணும், ஊருக்கு ஃபர்ஸ்ட் ரைட் இருக்கணும், ஊரினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு certain percentage of money should go, then it should come to the overall kitty. So அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம். அதனாலதான் உங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க. நமக்கு என்ன ரெண்டு வருஷம் இருக்கு டிபேட் அண்ட் டிஸ்கஸ் பண்றதுக்கு. இப்ப எதிர்கட்சிகள் இல்ல, அண்ணாமலை அவர்கள் சொல்வது பொய், பாரதிய ஜனதா கட்சி சொல்வது பொய், இந்த பாயிண்ட் எல்லாம் இன்ஃபீசிபிள், அது எப்படி கம்யூனிட்டி கொடுக்க முடியும், அது எப்படி ஊருக்கு கொடுக்க முடியும், நாங்க சென்ட்ரலைஸ்டா சென்னையில இருந்தா ரன் பண்ணுவோம், நாங்க கோயிலே பார்த்திருக்க மாட்டோம், ஆனாலும் சென்னையிலிருந்து ஜேசி ரன் பண்ணுவாரு அப்படிங்கிற ஆர்குமெண்ட் உங்க முன்னாடி வைக்கட்டும் சார். It's democratic வே. ஒரு சட்டத்தை டெமோக்ரஸில கொண்டு வந்தீங்க, அதே சட்டத்தை ரிப்பீல் பண்றதுக்கு டெமோக்ரஸில நம்ம ஆப்ஷன் வச்சிருக்கோம். So come twenty twenty six people decide which way they want to go. அதனால எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த எலெக்ஷனுமே இஷ்யூ பேஸ்ட் எலெக்ஷன் இல்ல சார். நீங்க பாருங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சனாதன தர்மம் வச்சுக்கலாமா தமிழ்நாட்டில் வாங்கினா? இல்ல இல்ல, அது எலெக்ஷன் முடிஞ்சுதான் பேசுவோம். இது எப்படின்னா அந்த வடிவேல் சொல்ற மாதிரி செவ்வாய்க்கிழமை மட்டும் அண்ணன் அடிக்க மாட்டேன், வியாழக்கிழமை சண்டைக்கு வர மாட்டேன், வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன், சனிக்கிழமை கத்த மாட்டேன், அப்ப எந்த கிழமையா நீ சண்டைக்கு வருவேன்? சோ தமிழ்நாட்டுல பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக்ட வைக்கல சார். நீட்டு வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை. சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை. H R N C act எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா வைக்கல. சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரு வேண்டாம் இவரு வேணும் அப்படிங்கறத நடக்குது. சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் sir very very clear, we want it to be an issue based election. Let people decide. எனக்கு இது வேணும் இது வேண்டாம். எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும். அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் sir. Not freebies, not money, not splurging cash, but on issues. Issue பேஸ்டா Tamil Nadu போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்.